One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்.
இ- இங்கே இன்னொரு கொஸ்டின் வருது சார். அதாவது வந்து இந்த இ- இடைக்கால தேர்தல்ல விஜய் வந்து போட்டி போட்டுக்கணுமா கூடாதா? ஏன்னா வந்து this is this is a chance to show his power and that he is also a fighter அப்படின்ற மாதிரி. தோல்வி நிச்சயம், பட் இருந்தாலும் வந்து அந்த தோல்வியிலையும் ஒரு வெற்றி இருந்திருக்கலாம் விஜய்க்கு அப்படின்ற மாதிரி அஹ், பேசப்படுது இங்கே. At least he is not a true fighter, he is just doing a cinema politics அப்படின்ற மாதிரியும் அஹ், பாக்குறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, ஒரு இடைக்கால தேர்தலில் அதுவும் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சு இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
சரி, இதில் வந்து அஹ், இன்னும் அவரோட நிர்வ நிர்வாக பணிகள் இன்னும் அது முழுமையாக முடிந்து விட்டது, இல்லை நிர்வாகம் வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்குதுங்கிறது சொல்ல முடியாது. ஒன்று.
ஆமா.
மூன்றாவது, அவருக்கு ரிஸ்க் ஹைங்க. இந்த காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
சரி. ஆமா. ம்.
காஸ்ட் பார்த்தீங்கன்னா cost is very high.
Okay, for standing.
ஏன்னா இந்த ரிஸ்க் எடுத்துட்டு, ஏன்னா த- ஏன்னா இன்னும் தயாரான கட்சி.
ம்.
இரண்டாவது பெரிய போர் இருக்குது. This is small one battle, one day battle.
ஆமா.
ஆனால் bigger thing is winning assembly, அசம்பிளியில் making a mark.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும் பொழுது காஸ்ட் பெனிஃபிட் அனலைஸ் பண்ணும்போது, சரி இந்த சீட்டை ஜெயிச்சதுனால என்ன ஆக போகிறது, ஓ ஒரு இது வந்து கொடுத்து அப்படின்னு அ- அதை தவிர்த்து வேற ஒரு- அ- அது வந்து பாருங்க, போ போ ஆம், உங்களுக்கு ம- சட்டசபை தேர்தல் வந்தோடனே அந்த that euphoria will go away.
Okay.
பாருங்க, ஈரோடு கிழக்கு ஜெயித்ததுனால டிஎம்கேக்கு சரி, அது ஆளுங்கட்சி, அது ஜெயிக்குது, வேற என்ன அவங்கள கையில் எடுத்துட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்கம்பாங்க. அதுக்கு மேல வேற ஒன்றும் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கிடையாது.
கரெக்ட். ம் சரி சார். அதே சமயத்துல வந்து அதிமுகவும் பிஜேபியும் வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. So but A I A D M K B J P are coming very close with one another அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்கள்லாம் இப்ப வருது. ஏன்னா வந்து ஐடி ரெய்டு வந்து எடப்பாடியார் அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் வந்து நடக்குது. ஸோ அதனால வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க? Are they coming closer to when என்ன கம்மிங் டுவர்ட்ஸ் எலெக்ஷன்?
டாக்டர் கணேஷ், அது கம்மிங் க்ளோசரோட இப்போ ஒரு ஒரு ரூம்ல அடைச்சிருக்காங்க வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் எதிர்ப்புதிருமா இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் ஒரு பின்னாடி தேர் ஒரு ஃபோர்ஸ்டு சுச்சுவேஷன் இது.
ஆமா, இது ஒரு ஃபோர்ஸ்டு சிச்சுவேஷன் தான் சார். அது டவுட்டே
அப்புறம் இடி ரெய்டு மூலமாக ரெண்டு கட்சிகள் ஒன்றாயிடுங்கிறது நான் நம்புறது இல்லை. அது இல்லை, இடி ரெய்டு மூலமாக கட்சிகள் ஒன்றாக முடியாது.
நிச்சயமா.
ஆனால் அதே நேரத்தில் தனியாக இருந்து என்ன சாதிப்போம்?
ரெண்டு பேருமே ஒண்ணுமே சாதிக்க முடியாது சார். அதுல டவுட்டே கிடையாது.
ஏன்னா அது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுடுச்சு.
அது ஆமா.
அது வந்து இப்போ அதை அவர் நம்ம எடப்பாடி சாரும் சரி, நம்ம அண்ணாமலையும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி ரியாலிட்டி நீங்கள் ஒரு அதை எப்படி நீங்கள் மறுக்க முடியும்?
ஆமா.
ஸோ வேற வழி கிடையாது. அட்லீஸ்ட் ஏதாவது டாக்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்காக தேவைப்படும்.
ஆமா, நிச்சயமா. ஆனா என்ன, அண்ணாமலை ஹாஸ் ஆல்ரெடி டோல்ட், நான் வந்து இது இந்த அலையன்ஸுக்கு I am not going to be a stopper. I am not the person who's going to stop this. நடந்தா நடக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சைட்ல இருந்து ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்துருச்சு. But at the same time இப்போ மாநில லீடர்ஸ் எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்கிறாங்க. Do you think Annamalai would be change sir? Or would be there?
இல்லைங்க இல்லைங்க இப்போ வந்து அதாவது தமிழ் எனக்கு தெரிந்த தகவல், ஏன்னா நான் வந்து இந்த கருத்தை ப பரவல சொன்னேன்.
சொல்லுங்க. ம்.
அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. நான் பலமுறை சொன்னேன், இந்த பாருங்க, சென்ட்ரல் லீடர்ஷிப்பில் they are examining change of leadership.
ஆமா.
அதாவது ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்க, சரி அண்ணாமலைக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வர சுச்சுவேஷன் என்னன்னா கூட்டணி தேவை.
ம். ஆமா. ம்.
ஸோ இப்போ அண்ணாமலை தலைமையில் ஒரு கூட்டணி ஏற்படுமா? அது எடப்பாடி அந்த பக்கம் இருக்காரு, இந்த பக்கம் அண்ணாமலை, இவருக்குள்ள எப்படி ரேப்போர்ச்மெண்ட் ஆகும்?
அது ஆகுறது ரொம்ப கஷ்டம் சார். அதுல வந்து எனக்கு வந்து மாற்று கருத்து.
இப்போ பாருங்க, இந்த பொங்கலை ஒட்டி நான் ஒரு ஒரு இது சொல்றேன். இப்போ பொங்கலை ஒட்டி சடனா அண்ணாமலையும் எடப்பாடி சந்திச்சு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்னு ஒரு நியூஸ் வந்துச்சு வருங்க.
ம். <laughs> அ.
அப்ப டைனமிக்ஸ் மாறிடும்.
ஆமா.
ஏன்னா இப்ப பாருங்க, ரெண்டு தலைவர்கள் மத்தியில விஷயம் இல்ல, கேடருக்குள்ளே இருக்குது இல்ல.
ம். ஆமா. நிச்சயமா. ம்.
இன்னைக்கு எடப்பாடி சார் வந்து போனை போட்டு சசிகலாவோடையும் பேசிட்டாங்க, டிடிவியோடய பேசிட்டாங்க, அண்ணாமலையோடய பேசிட்டாங்க, எல்லா கட்சிகளுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கும் பேசிட்டாங்க, அந்த மாதிரி சீமான்ட்டி பேசிட்டாங்கன்னா என்ன ஆறுது சொல்லுங்க?
ம்.
அதோட சிம்பலிசம்
ம்.
அரசியல்ல பாருங்க, சிம்பலிசம் தேவை.
ம். நிச்சயமா. ம்.
அது அந்த இதை பண்ணுவதற்கு அவருக்கு அந்த மாதிரி ஒரு இது வர முடியுமா? Can he accept that? ஏன்னா பாருங்க, too much of ego fight வந்துருச்சு.
ஆமா.
ஆளுங்கட்சிக்குள்ள ஈகோ ஃபைட் இருக்கிறதுக்கு காரணங்கள் இருக்கு. பட் இது எதிர்கட்சிகளுக்குள்ளே இந்த மாதிரி ஈகோ சுச்சுவேஷன் இருந்து வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா எங்கேயார் இடத்துல ஒரு நம்ம சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில், ice has to be broken.
ஆமா. ம்.
ஏன்னா அரசியல். ஆனா அதே நேரத்தில் டாக்டர் கணேஷ், பாலிடிக்ஸை வந்து ஆர்ட் ஆஃப் the பாசிபிள்பாங்க, என்ன வேணா நடக்கும்.
கரெக்ட்.
ம்.
இது நடக்கவே நடக்காது சொல்லவே முடியாது.
நிச்சயமா. ஓகே. ம்.
ஏன்னா பொங்கல் நல்ல நேரங்க.
ம்.
பொங்கல்ல தை மாசம் பிறந்துச்சு.
ஆமா.
பொங்கல்ல நீங்க அரசியல் எந்த முடிவுன்னு ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து வச்சுக்க, அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
ரைட், ரைட். நிச்சயமா சார். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்ற மாதிரி maybe there is an opportunity, நம்ம பார்க்கலாம். ரைட்.
ஏன்னா ஆப்போசிஷன் யூனிட்டி இல்லாம ஒன்றும் பெருசா சாதிக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, எதிர்கட்சிகள் இங்க பாருங்க, மக்கள் மத்தியில என்ன பாக்குறாங்க, சரி இது ஐந்தாண்டு காலம் டிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, அதாவது கூட்டணி, அதுக்கு பிறகு டிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு.
யாருமே முடியாது. ஆமா.
இப்ப ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி கிளியரா அங்க ஒரு லீடர்ஷிப் லைன் போட்டாச்சு.
ம். ஆமா. ம்.
அதுக்கு கவுண்டர் என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது? யார் தலைவர், யார் எந்த இது இருக்கு?
சார் ஆல்டர்னேட்டே இப்ப இல்ல சார். அதுதான் சார் ப்ராப்ளமே. தமிழ்நாடுல ஆல்டர்னேட்டே கிடையாது. எல்லாருமே வந்து they have their own percentage of votes. Until it all comes together you cannot oppose D M K. And D M K alliance is at least alliance D M K தனியா இல்லைனாலும் அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் சார். ரைட்.
கரெக்ட்.
இந்த டாபிக்ல இருந்து லைட்டா டெல்லிக்கு வருவோம் சார். ஏன்னா Delhi elections are very pivotal at this moment of time. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க டெல்லி எலெக்ஷன்ஸோட சினாரியோ எப்படி இருக்கு இப்போ?
கெஜ்ரிவால் தலைமையில் இருக்கிற ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அவங்களுக்கு தேர் அந்த ஒரு வெற்றி பாதையில தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த வின்னிங் ஸ்ட்ரீக். ஆமா.
இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டு காலங்களாக பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பல பிரச்சனைகள், கட்சிக்குள்ள பிரச்சனை, கேஜ்ரிவால் தலைமையை பற்றி பிரச்சனை, கேஜ்ரிவாலோட ஒரு கமிட்மெண்ட், ஊழல் எதிர்த்து இருக்கிற கமிட்மெண்ட்டை வச்சுன்னு ஒரு கொஸ்டின் மார்க்கு.
ம். ம். ம்.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெல்லி போர்க்களத்தில் காங்கிரஸும் பயங்கரமாக இறங்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா இதே ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் டெல்லி பாராளுமன்ற தேர்தல் போட்டியிட்டாங்க.
ஆமா.
ஆனால் ரிசல்ட் பாருங்க, கம்ப்ளீட்டாக bjp ஏழு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
அது ஜெயிச்ச பிறகு காங்கிரஸ்ல என்ன தோணுச்சுன்னா, இது தனியாக நமக்கு லாபம் இல்லை, இது தனியாக போனால் தான் நமக்கு நல்லது. இதை முன்னே சொல்லிட்டு இருந்தாங்க டெல்லி காங்கிரஸ் தலைவர்கள் பெரும்பாலும் இதான் சொன்னாங்க.
ம். ம். ம்.
கேஜ்ரிவால் நம்மளை காலி பண்ணிட்டு வந்தவர் இவர், இவர் கூட நம்ம கை கொடுத்தா மக்கள் என்ன நினைப்பாங்க, வரப்போற டெல்லி தேர்தல் என்ன சொல்லுவோம், அவனை இப்ப போய் அந்த கட்சி ஊழல் சொன்னா அப்ப ஆறு மாசம் முன்னாடி ஊழல் இல்லையா?
ம். ஆமா. ம்.
இது ஒரு கேள்வி வருது பாருங்க. நீங்க என்ன வேணா எப்படி வேணா செய்வீங்க, இல்ல இல்ல அது வந்து அது தேசிய தேர்தலா இருந்தது, அது bjp எதிர்க்கிறதுக்காக பண்ணோம். இதுல அதனால பாருங்க ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒண்ணு.
ம்.
இரண்டாவது, இந்த தடவை தீவிரமாவே எல்லாரும் இறங்கிட்டாங்க. இப்ப ராகுல் காந்தி பாருங்க, நேற்றுக்கு அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி போகி பண்டிகை இங்க லோரின்னு கொண்டாடுவாங்க டெல்லியில.
ம்.
அதுல அவர் ஒரு பெரிய மீட்டிங் போட்டு கேஜ்ரிவாலை நல்லா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமா சார், நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்காரு. அவரோட பொல்யூஷன் பத்தி பேசியிருக்காரு, என்னெல்லாமோ பத்தி பேசியிருக்கிறாரு இல்லையா?
அதாவது இப்ப
இன்ஃபிளேஷன், ஆமா, கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பத்தி பேசி கெஜ்ரிவால் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு. அதனால தான் அப்போ ஐஎன்டிஏ கூட்டணி என்ன ஆகுறது?
அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி பாருங்க, இப்ப மகாராஷ்டிரால பாருங்க என்ன ஆயிட்டு இருக்கு. அது அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க, இனிமே போ அதே தான் காங்கிரஸோட கூட இருந்தா நமக்கு லாபம் இல்லைன்னு உடனே அந்த கட்சிகள், ஏன்னா இவங்க ஒன்னா வந்தது bjp யை தடுப்பதற்கு, அது தடுக்க முடியல, ஆனா நம்மளும் டேமேஜ் ஆகிறோம்னா சரி தனியா போவோம்.
ஆமா. ம்.
அதாவது பாருங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி இதுல ஓட்டர்ஸ் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு அவங்களுக்கு கவலை கிடையாது.
ம். <laughs> ஓகே. ம்.
அதே போல இப்ப டெல்லியில பாருங்க, இவர் கேஜ்ரிவால் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் காங்கிரஸ் bjp யோட கை கொடுத்து கொடுத்துங்கிறார்.
காங்கிரஸ் bjp யோட கை கொடுத்துச்சுன்றார்.
கை கொடுத்துட்டு என்ன எதிர்ப்பா எதிர்க்கிறாங்க.
ம். சரி, ஓகே.
அதுல வந்த குற்றச்சாட்டுகள் இவர் என்ன சொல்றாரு, இல்ல மத்திய அரசு bjp ஆளும் மத்திய அரசு எனக்கு எதிர்த்து பண்ணிட்டு இருக்கு, இது ஒரு சதி, என் பேரை கெடுக்கிறதுக்காக செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ ஆனா காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, அந்த குற்றச்சாட்டுல சரிங்கிறாங்க. அது சாராய பாலிசியா இருக்கட்டும், டெல்லி அரசோட சாராய பாலிசி எதுல அவர் ஜெயிலுக்கும் போனாரு கேஜ்ரிவால், அவர் டெபுட்டி சிஎம்ஆ இருந்த மணிஷ் சிசோடியா, அப்புறம் சத்யேந்தர் ஜெயின், இவங்கெல்லாம் அவங்க அவரோட தலைவர்கள் பல பேர் ஜெயிலில் போயிட்டு வந்தாங்க.
ம். ம். ஆமா. ம்.
இந்த தடவை இவர் கேஜ்ரிவாலுக்கு பாருங்க, இது பெரிய டெஸ்ட்.
ம்.
இது இதெல்லாம் தாண்டி எப்படியே பாருங்க, எழுபது தொகுதி இருக்குதுங்க, எழுபது சட்டசபையில எழுபது சீட்ஸ் இருக்குங்க.
ஆமா.
அதுல முப்பத்தஞ்சு ஹாஃப் வே மார்க், முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நாற்பதுல ஜெயிச்சு வந்துட்டாரு வச்சுக்கோங்க.
ம்.
எஸ் பேட் is point.
ம்.
ஆனா ஒண்ணுங்க, கட்சிக்குள்ள ரொம்ப இன்ஸ்டேபிளா இருக்குது.
ஓகே.
கேஜ்ரிவால் திருப்பி ஜெயிச்சு வந்தா கூட அவரால் மேனேஜ் பண்றது கஷ்டம். அதை தவிர்த்து
ம்.
உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் அவருக்கு பெயில் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க, அவர் முதல்வர் ஆபீஸுக்கு போகக்கூடாது, முதல்வரோட இதுல கையெழுத்து போடக்கூடாது, அந்த கோப்புகள் எல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இவர் ஜெயிச்சுட்டு திருப்பி சிஎம் ஆக முடியுமா?
ஆமா.
அவர் என்ன நான் தான் என்டையர் கேம்பெயின் தன் மேல் தன் மேல் போட்டுக்கிட்டு இருக்காரு. டெல்லி தேர்தல் கேம்பெயின் பாருங்க, மீண்டும் கேஜ்ரிவால், ஃபிர்லாங்க கேஜ்ரிவால்ங்கிறாரு.
ம்.
ஆம் ஆத்மி பார்ட்டி பத்தி கூட பேச்சு இல்லை, எல்லாமே தன் மேல வந்துருச்சு.
ஓகே.
அவர் தனக்கு இது ஒரு டெஸ்டா வச்சிருக்காரு, டெஸ்ட் ஆஃப் his own இது.
எபிலிட்டி.
அதாவது நான் தான் ஆப்பு, ஆப்பு நான் தான்.
ஓகே. ஸோ எப்படி சார் அப்போ வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க டெல்லியில? என்னதான் கடைசியில வந்து ஃபைனலா கெஜ்ரிவால் வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா வந்து இந்த வாட்டி bjp தான் வரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. பட் கெஜ்ரிவாலும் வின் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, ஒரு சர்ப்ரைஸ் வின் வந்து கெஜ்ரிவாலும் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, தொடர்ந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஒரு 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 பீக் வாஸ் இது டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் பீக்குங்க, எழுபதுல அறுபத்தேழு.
ம்.
அதுக்கு பிறகு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்ன ஆச்சுன்னா அது அறுபத்தி ரெண்டு ஆச்சு.
ஆமா. ம்.
பட் இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இன்னும் சரக்கு இருக்கும், இன்னும் கம்ப்ளீட், இன்னும் ஃபால் இருக்கும். ஆனால் அது மெஜாரிட்டி லெவலுக்கு கீழே போயிடுமா, அவ்வளோ பெரிய ஷார்ப் ஃபால் இருக்குமான்னு கொஸ்டின் மார்க். ஏன்னா அவருக்கு தொடர்ந்து அவரை சப்போர்ட் பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா, முதல்ல கொண்டு வந்த இலவச திட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க.
ம். ஆமா. ம்.
அது மின்சாரம் இலவசம், குடிநீர் இலவசம், இது பல இலவச திட்டத்தில் அவர் பண்ணார்.
ம்.
இந்த தடவை இப்போ மகளிருக்காக ஆயிரம் ரூபா தரேன், அதுக்கப்புறம் இன்னும் ஏற்றிடுவேன், இதில் இதுதான் அவரோட ஃப்ரீ பீஸ், அதாவது ஃப்ரீ இது தருவேன் அது தருவேன் அதுதான் இருக்குது.
ம்.
அதனால அவருக்கு எவ்வளவு சரிவு ஏற்படும்
ஓகே.
ஒன்று.
ம்.
இரண்டாவது, இப்போ எல்லாரும் அதிகம் இது அதிகமாக ப்ராமிஸ் பண்றாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி மூவாயிரம் தரேங்கிறாங்க.
ஆமா, அது நெக்ஸ்ட் கொஸ்டினா வச்சிருந்தேன். ஓகே.
எல்லாரும் இப்ப என்ன பண்றாங்க, இது பண்றாங்க ஒண்ணு. ஆனா மூணாவதுங்க, குவாலிட்டி ஆஃப் கவர்னன்ஸ் இருக்கு பாருங்க.
ம்.
குடிநீர் வருது, ஆனா குழாய் திறந்தா என்ன மாதிரி தண்ணி வருது,
ஓகே. ம். சார் நான்
என்ன மாதிரி தண்ணி வருது பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு தண்ணி வருது.
ஐயோ!
இவரே ஒத்துக்கிறாரு, நான் குடிநீர் சரி பண்ண முடியல. அப்புறம் தெருக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ஸ் டெல்லியில, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே இருக்கிற என்டிஎம்சி ஏரியா சொல்லுவாங்க, நியூ டெல்லி முனிசிபல் கமிட்டி, அது பாராளுமன்றம், இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு, அதில் வேற மாதிரி இருக்குங்க.
ம்.
சிபிடபிள்யூடி பார்க்குற இடங்கள்.
ம்.
மற்ற டெல்லி மகாநகரம் இருக்கு பாருங்க.
ம்.
ஏன்னா மகாநகர ஆட்சி இவங்க கீழே தான் இருக்கு, கேஜ்ரிவாலோட கட்சி கீழே இருக்குது.
ரைட்டு. ம்.
ரெண்டு ஆண்டு காலமா அவங்க கீழே இருக்குது. ஆனா ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, குப்பை எங்க பார்த்தாலும் இருக்குது, தூய்மையே இல்லை, இது இல்லை.
ஐயோ! ம்.
ஆனால் மக்கள் மத்தியில இந்த பாரதிய ஜனதா கட்சிகள் தலைவர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் சொல்றாங்க, பாருங்க இவங்கள நம்பாதீங்க, என்ன பண்ணாங்க ரெண்டு வருஷம். அப்புறம் டெல்லி அந்த மாதிரி ஊருங்க, எங்க மகாநகராட்சியில வர பிரச்சனைகள் அண்ட் மாநில தேர்தலில் வர பிரச்சனைகளும் ஆல்மோஸ்ட் சேம்.
ம். ம்.
அதே குடிநீர், மின்சாரம், குடியிருப்பு இதெல்லாம் தான் வரும்.
ஓகே.
அதே மேட்டர் தான் வந்துட்டு இருக்கும்.
சூப்பர்.
இது வேற எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது.
<laughs> ஓகே. ம்.
முனிசிபல் இஷ்யூ வேற, ஸ்டேட் இஷ்யூஸ் வேறன்னு சொல்லுவோம்.
ம்.
டெல்லியில திருப்பி திருப்பி அதே சொல்லுவாங்க, என் தெருவில் குப்பை எடுக்கல, குடிநீர் வரல, நீங்க மின்சார இலவசங்கிறீங்க.
ரைட்.
ஸோ கேஜ்ரிவாலுக்கு இது டூ ஆர் டை பேட்டிலுங்க. ஏன்னா அவர் இது இது இந்த தேர்தலை ஜெயிச்சிட்டாரு வச்சுக்கோங்க, even if he wins with forty forty five seats, அப்போ கூட அவருக்கு சொல்லலாம் பார் அவருக்கு.
ம்.
ஆனா இவரால் வின் பண்ண முடியல வச்சுக்கோங்க.
ம்.
இல்ல தேர்தல் முடிந்த பிறகு சில அரித்மேட்டிக் மாறப்படுறது வச்சுக்கோங்க, அவர் கட்சியிலே உடைந்து போய் வேற பக்கம் வரல, bjp பக்கம் வந்துடுறாங்க வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை வந்துச்சுன்னா இவருக்கு ரொம்ப பாதிக்கும். ஏன்னா இவர் எல்லாமே தன் பக்கம் கொண்டு போயிட்டாரு. பல கட்சிக்காரர்கள் இவர் இல்ல, இவர் கூட இருந்த பல தலைவர்கள் இப்ப bjp டிக்கெட்ல நிற்கிறாங்க, இல்ல காங்கிரஸ் டிக்கெட்ல நிற்கிறாங்க.
இது பஞ்சாப்க்கும் பாதிக்கும் இல்லையா சார்? இங்கே Oh my God.
ம்.
So it is a very tough fight. But அதுக்குன்னு அவர் ஈஸியாக தோத்து தோத்துருவார்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே. லா
அதுல மூணாவது விஷயம், கடைசி விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் ஓட்டு பெரிய ஃபேக்டருங்க.
ஓகே. ம்.
அந்த இஸ்லாமியர்கள் ஓட்டுல பார்த்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் களத்துல சீரியஸா இறங்கியதுனால, ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருக்கிற ஓட் பேஸும் காங்கிரஸுக்கு இருக்கிற ஓட்டு பேஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம்,
நிச்சயமா. ம். வெரி சிமிலர். ம்.
சிமிலர். இப்ப இஸ்லாமியர் ஓட்டு எந்த பக்கம் போகும்? ஏன்னா இதுவரையிலும் அவருக்கு கிடைச்சிருந்தது.
ஆமா. ம்.
அவர் போன தரமே கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவ மாதிரி ஹனுமான் சாலிசா, அப்புறம் அயோத்தியா பற்றிலாம் ஒன்றும் அயோத்தியாவுக்கு போயிட்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அயோத்தியா ராமர் கோவிலில் பல ஆப்தி லீடர்ஸ் போனாங்க. இங்கேருந்து சீனியர் சிட்டிசன்ஸ் அனுப்புகிற ஸ்கீம்ஸ் எல்லாம் இருந்தது டெல்லியிலேருந்து.
ரைட்டு. ம்.
அவர் கொஞ்சம் இந்து இந்து மேட்டர்ஸ்ல அவர் காங்கிரஸோட பொசிஷன்ல அவருக்கு
ம்.
அவர் அந்த அந்த இந்து ஓட்டு அந்த பக்கம் முழுமையாக bjp க்கு போகக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. அதனால பல இஸ்லாமியர்கள் ஓட்டர் மத்தியில இவரும் என்ன bjp மாதிரி தானே பண்றாரு. ஆனா bjp யை தடுக்கிறதுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி தேவைங்கிறதுனால அந்த ஓட்டு கிடைச்சிச்சு. இப்ப என்ன ஆகும் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் அதுல பாத்தீங்கன்னா குறைந்து இந்த எழுபது தொகுதியில ஒரு ப பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு தொகுதியில இஸ்லாமியர் ஓட்டு ஒரு ஃபேக்டர்
ஃபேக்டர். அப்ப அங்க காங்கிரஸ் வந்து will play a very important role.
இப்போ ஒரு. ஆனா அதே நேரத்தில் ஒன்று இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
Ultimately end of the day தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டி ஒன்னா வரத்துக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்குது.
Okay.
ஏன்னா common enemy is B J P.
<laughs> Common enemy is B J P. Okay. Alright sir. Fantastic. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. ஏன்னா வந்து இனிமேல் டெல்லி எலெக்ஷன்ஸ் எப்படி வருதுன்றதை வந்து நம்ம பார்ப்போம். நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.